எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல sanyanrutha moorthy தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தேவர்களும் அசுரர்களும் அமுதத்துக்காக பாற்கடலை கடையணும்னு முடிவு செய்யறாங்க. மந்தார மலையை மத்தாவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு கடையிறாங்க. பாம்பின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடிச்சு கடைய தொடங்குறாங்க. அப்போ மந்தார மலையானது நிலை தடுமாறி தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிக்குது. உடனே திருமால் ஆமை வடிவம் எடுத்து அந்த மலையை தாங்கி பிடிக்கிறாரு. திரும்பவும் கடைய தொடங்குறாங்க. அமுதத்தை பெறணும் அப்படிங்கிற ஆர்வத்துல வேகமா கடையிறாங்க. நீண்ட நேரமா கடைஞ்சதுனால வாசுகி பாம்புக்கு வலி தாங்க முடியாம ஆழகால விஷத்தை கக்குது. அந்த விஷமானது அகிலத்தையே அழிப்பது போல எழுந்ததாம். இதனால தேவர்களும் அசுரர்களும் அலறாங்க. எதிரே வந்த திருமால் அந்த விஷத்தின் தாக்குதலால அவர் உடல் முழுவதும் கருத்து போயிருச்சாம். சாகா நிலைக்கு ஆசைப்பட்டு இப்ப பரிதாபமா இறக்குற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போதான் அவங்களுக்கு சங்கரனின் நினைவு வருது. சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி ஆழகால விஷத்தின் கொடிய நஞ்சு நம்மளை கொன்னுடுமோன்னு தெரிஞ்சதும் ஹரஹர சங்கரா ஹரஹர சங்கரான்னு எல்லாரும் சிவபெருமான அழைக்கிறாங்க. அவங்களோட கோஷம் சிவபெருமானோட செவிகள்ல விழுகுது. சிவபெருமானும் அங்க ஓடோடி வர்றாரு. எப்படி பெத்த பிள்ளைங்க எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது பெற்றோர்கள் எப்படி துடித்து போவாங்களோ அது மாதிரி சிவபெருமான் அங்க வர்றாரு. வந்ததும் சிவபெருமான் கிட்ட எங்களை காப்பாத்துங்கன்னு அவங்க கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் ஆழகால விஷத்தை எடுத்து குடிச்சிடுறாரு. அவரோட கழுத்துக்கு கீழே விஷம் இறங்காம இருக்க பார்வதி தேவி சிவபெருமானோட கழுத்தை பிடிக்கிறாங்க. அதனால விஷம் சிவபெருமானோட கண்டத்திலே, அதாவது கழுத்திலேயே விஷம் தங்கினதுனால நீலகண்டமா மாறுது. அதனால தான் அவருக்கு நீலகண்டர் அப்படின்ற பெயரும் வருது. அந்த விஷத்தினால அவருக்கு ஒன்றும் ஆகல. ஆனா சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்துறாரு. அந்த விஷம் அவரை தாக்கி மயங்குவது போல சிறிது நேரம் உமாதேவியின் மடியில மௌனமா படுக்கிறாரு.
இதை பார்த்த தேவர்கள் அன்று முழுவதும் உறக்கமில்லாமல் உணவின்றி அவரையே அர்ச்சித்து வர்றாங்க. அந்த இரவினைத்தான் நாம் ஏகாதசி அப்படின்னு கொண்டாடுறோம். அடுத்த நாளும் இறைவனை போற்றி கொண்டாடுறோம். அதனை துவாதசி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்த நாள் திரையோதசியில சிவபெருமான் சூலம் உடுக்கையோட மாலை வேளையில நடனம் ஆடுறாரு. அப்படி எம் பெருமான் ஆடிய அந்த காலத்தை தான் பிரதோஷ காலம்னு சொல்றோம். சிவபெருமான் நடனமாடுவதை அம்பிகை உடனிருந்து காணும் கோலமே sanyanrutha moorthy கோலம். சிவபெருமான கலந்து ஆலோசிக்காம தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை எப்படியாச்சும் பெற்றணும் அப்படின்ற ஆசையில வந்த தீவினை தான் இப்போ ஆலகால விஷம் என்ற ரூபத்துல அவங்களுக்கு வருது. தேவர்களையும் அசுரர்களையும் தீவினையிலிருந்து காக்கும் பொருட்டு எப்படி ஆலகால விஷத்தை சிவபெருமான் பருகினாரோ அதே போல நம் வாழ்நாளில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளால் ஏற்படும் தீவினை பயன்களை பிரதோஷ காலத்தில் அவர் மன்னித்து அருள்றார். மீண்டும் அது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்பதை எச்சரிக்கும் விதத்தில் இறைவனின் பிரதோஷ காலம் அமைந்துள்ளது. 15 நாட்களுக்கு ஒரு முறை வருவது பிரதோஷ காலம். அவனின்றி ஓரணமும் அசையாது. சிவபெருமானே அனைத்துக்கும் மூலமாயிருக்கார். விண்ணுலகம் மண்ணுலகம் ஏன் ஈரேழு 14 லோகங்களிலும் கூட சிவபெருமானின் திருவருளின்றி எதுவும் நடக்காது. இறைவனை மறந்து அமுதத்துக்கு ஆசைப்பட்ட திருமாலும் தேவர்களும் கண்ணிமைக்கும் நேரத்துல தாக்கப்பட்டாங்க. அதே போல நாம் தவறுகளை செய்து பலவீனப்பட்டிருக்கும் நேரத்துல அந்த தீவினையின் பலன்கள் நம் மீது எரி ஈட்டியாக பாயும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. கலியுக கருணை வள்ளலாகிய சிவபெருமான் நடனமாடும் கோலத்திலே இதை நமக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார். நம் மனமானது திருப்பாற்கடலை போன்றது. இந்த மனசுல நல்ல எண்ணமும் தீய எண்ணமும் வரும். கோபம், உவகை, வெறுப்பு, மகிழ்ச்சி, போராமை, தீரம், கோழைத்தனம், பெருந்தன்மை, கைமைத்தன்மை அப்படின்னு கணக்கிலடங்காத குணாதிசயங்கள் இந்த மனசுல குடிகொண்டிருக்கும். எப்படி திருப்பாற்கடலை கடைந்தார்களோ அது போல நம் மனதை கடைந்து தூய எண்ணம் என்ற அமுதத்தினை நம் மனதில் நிறைக்க வேண்டும். தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானின் அனுமதியின்றி அமுதத்தை பெற்றுவிட முடியும் என்று ஆணவம் கொண்டு கடைய முற்பட்டதைப் போல நாமும் செய்யக்கூடாது. பாற்கடலாகிய நம்முடைய மனதை சிவபெருமானின் அனுகிரகத்தோடு தியானத்தின் மூலம் கடைந்தால் ஆன்ம தரிசனம் என்ற அமுதத்தை நாம் அடைய முடியும் என்பதே இந்த சந்தியா நிறுத்தம் திருக்கோலம் உணர்த்தும் தத்துவம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கிற வெள்ளியம்பல நடராஜர் தான் இந்த sanyanrutha moorthy. சதாசிவமூர்த்தியின் உச்சியில் உள்ள ஈசானிய முகத்திலிருந்து தோன்றிய வடிவம்தான் நடராஜ மூர்த்தி. இதுவே sanyanrutha moorthy வடிவங்கள்ல இருக்கு. மதுரையில் வெள்ளியம்பலத்தில் விளங்கும் நடராஜரான இவரை வணங்கினால் வேண்டுகின்ற வரங்களையெல்லாம் தந்தருள்வார். இப்போ ஆறாம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடல் ஒன்று பார்ப்போம். முளைத்தானை எல்லார்க்கும் முன்னே தோன்றி முதிரும் சடைமுடி மேல் முகிழ்வெண் திங்கள் வளைத்தானை வல்லசுரர் புறங்கள் மூன்றும் வரை சிலையா வாசுகி மா நாண கோத்தும் துளைத்தானை சுடுச்சரத்தால் துவள நீரா தூமுத்த வெண்முறுவல் உமையோடு ஆடி திளைத்தானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. அதாவது எல்லா பொருட்களின் தோற்றத்திற்கும் முன்னே தோன்றிய சிவனே சடைமேல் பிறையை சூடியவனாய் அசுரர்களுடைய மும்மதில்களையும் மேருமலையை வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை நாணாகவும் கொண்டு கொடிய அம்பினால் அழிந்து சாம்பலாகும்படி அழித்தவனாய் தூய முத்து போன்ற உமாதேவியோடு விளையாடி மகிழ்ந்தவனாய் அழகிய மதுரை மாநகரத்து ஆலவாயாகிய திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானுடைய திருவடிகளையே தியானிக்கும் வாய்ப்பினை நான் பெற்றுள்ளேனே அப்படின்னு தாம் பெற்ற பேற்றின் பெருமையை உணரப் பெற்றேன் நானே அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் மதுரையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.